நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இதை சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்போ அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? அதனால் அதை சீரியஸாக எடுத்துக்க முடியாது. மும்முனை போட்டி என்பது தெள்ள தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது.
அண்ணன் விஜயை ஒரு போட்டியாளராக கருதக்கூடிய நீங்கள் 15 வருஷமா தேர்தல் அரசியல்ல போட்டியிடக்கூடிய சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பேச மாட்டீங்க, பேச மறுக்கிறீங்க. ஏன் பயமா? 2016ல வேணா சீமானா யாரும் கூட்டணி கூப்பிடாம இருந்திருக்கலாம். 2019ல இருந்தே இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சீமானனை கூட்டணி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணா அப்ப இருந்தே ஒரே கொள்கையில ரொம்ப சரியா இருந்தாங்க. என்னுடைய தத்துவம் என்பது வேறு, மற்ற கட்சியினுடைய தத்துவம் என்பது வேறு. எப்படியும் seeman கூட்டணிக்கு வரமாட்டார். நம்ம சேனல்ல அவரை பத்தி பேச தேவையில்லை. ஏன்னா நம்ம சேனல் ஓனர் நடத்தக்கூடிய கட்சியில சீமானனை கூட்டணிக்கு வரப்போறதில்லை. ஆகவே நம்ம ஓனர் அவரை பத்தி பேச வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆகவே அவர்கள் பேச மாட்டார்கள். 234 தொகுதியிலையும் நாம் தமிழர் வெல்லுதோ வெல்லலையோ டிசைடிங் ஃபேக்டர், டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். எப்படியாவது நாம் தமிழர் தன்னுடைய கூட்டணிக்கு வந்துடக்கூடாதான்னு அதிமுக நினைச்சிச்சா இல்லையா? எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முருகர் மாநாட்டுலனாச்சும் ஏத்தணும்னு சொல்லி பிஜேபி பேசினாங்களா இல்லையா? முயற்சி செஞ்சாங்களா இல்லையா? ஐயா நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாங்க? முருகர் மாநாட்டுக்கு சீமானும் வர வாய்ப்புள்ளதுன்னு பேசுனாங்க. அப்படின்னா என்ன? நீங்க இந்த மக்களுக்கு என்ன செய்யறீங்க? மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வை ஏற்படுத்துறீங்க? என்ன சொல்யூஷன்? அதை பத்தி பேசுறதே இல்ல. அப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. மாறாக இந்த கேள்வியில கேட்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோ சீமானனையோ நாம ஒரு சரியான போட்டியாளராக கருதிவிடக் கூடாது. இவரை இந்த போட்டிக்குள்ளே, அரசியல் போட்டிக்குள்ளே கொண்டாந்துடக்கூடாது. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி 2024 தேர்தல் முடிஞ்சதுல இருந்து இன்னும் வரைக்கும் அவங்க சொன்னது மும்முனை போட்டின்னு சொன்னாங்க. அந்த மும்முனை போட்டியிலையும் விஜயை காட்டவே இல்லை. அப்ப காட்டினது யாரு? திமுக, அதிமுக, பிஜேபின்னு காட்டினாங்க. இப்ப என்ன செய்யறாங்க? அதிமுகவும் பிஜேபி ஒண்ணு சேர்ந்த உடனே இப்பயும் மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. புதுசா அண்ணன் விஜய் சேர்த்துக்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்ணன் விஜய் இதுவரைக்கும் தேர்தல் களத்துக்குள்ளே வரல. இதுவரைக்கும் அவருடைய வாக்கு வங்கி என்னன்னு நிரூபிக்கல.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு nathamsivasankaran அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரீசெண்டா savukkushankar அவர்கள் போட்ட ஒரு வீடியோல நான்கு முனை போட்டியை பத்தி விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதுல நான்கு முனை போட்டின்னு சொன்னா அதை seeman அவர்களே வந்து ஏத்துக்க மாட்டாரு. seeman அவர்கள் வந்து பயிற்சி பட்டறைக்காக மட்டும்தான் போட்டிடுறாருங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னா?
இல்ல ராம், நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல கூட இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். நம்ம தம்பி தான் எடுத்திருந்தாரு. ஒரு நேர்காணல சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன், மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி நாம் தமிழரை இவர்கள் புறக்கணிக்க காரணம் இது ஒரு அஜெண்டா, இது ஒரு பேக்கேஜ்.
Okay okay.
இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, அது மத்தியில இருக்கக்கூடிய பிஜேபியோ காங்கிரஸோ அல்லது மாநில இருக்கக்கூடிய திமுக அதிமுகவோ ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல் சதுரங்க விளையாட்டு. சீமானை பத்தி பேசிடாதீங்க. சீமானை பத்தி பேசினா seeman வளர்ந்துருவான், நாம் தமிழர் கட்சி வளர்ந்துரும். சீமானை பத்தி ஒரு பேசு பொருள் ஆக்கிட்டோம்னா சீமானை பத்தி மக்களும் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லண்ணா இந்த இடத்துல
புரியுதா?
ஒரு கேள்வி வருது இல்லைன்னா, seeman வளர்றது வந்து இவங்களுக்கு ஆபத்தா தெரிஞ்சாலுமே விஜய் அவர்களை இவர்கள் வளர்த்து விடுற மாதிரி தானே பேசுறாங்க. இது மட்டும் எந்த தரப்புல நியாயமா இருக்கு?
இல்ல நீங்க ஒண்ணு பாத்துங்க. இதற்கு முன்னாடி சினிமா துறையிலிருந்து வந்த நபர்கள், அண்ணன் ஐயா விஜயகாந்தா இருக்கட்டும், அல்லது ஐயா கமலஹாசனா இருக்கட்டும், அல்லது இன்னைக்கு வந்திருக்க அண்ணன் விஜயா இருக்கட்டும், அல்லது வர்றோம்னு சொன்னா ரஜினிகாந்தா இருக்கட்டும், இவர்களை ஒரு மிரட்டுறதோ அல்லது பயமுறுத்துறதோ, நம்மள்ட்ட ஒரு இடின்னு ஒண்ணு இருக்கும், ஒரு வருமான வரித்துறையும் தமிழ்நாடு அரசினுடைய வருமான வரித்துறை இருக்கு, மத்திய வருமான வரித்துறையும் இருக்கு, இதுகளையெல்லாம் வச்சு மிரட்ட முடியும். ஏன்னால் நடிகர்கள் என்பவர்கள் எப்பவுமே தங்களுடைய வருமானத்தையோ வரவு செலவையோ முழுமையா காட்ட மாட்டாங்க. அவர்கள் அதுல ஒரு ஃபோர்ஜரி வேலை பார்ப்பாங்க, இந்த வருமான வரியை ஏய்ப்பு செய்வாங்க. இது எல்லாம் இது வந்து யூனிவர்சல் ட்ரூத். ஒட்டுமொத்தமா உலக அளவுல இருக்கக்கூடிய பெரிய பெரிய செலிபிரிட்டி பூராமே தங்களுடைய உண்மையான வருமானம் என்ன, அதற்கு தாங்கள் அரசு நாங்க வந்து அரசுக்கு சரியான வருவாய் செலுத்துறோமா, வருவாய் வரி செலுத்துறோமானா அது கிடையாது. அது மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் இருக்கக்கூடிய நடிகர்கள், இங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்ச எல்லா நடிகர்களையுமே தன் கட்டுப்பாட்டுல கொண்டாட முடியும். யாரால முடியும்? மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகளாலேயோ மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சிகளாலேயோ அதை செய்ய முடியும். ஆனால் மாறாக seeman போன்ற ஒரு நபர் தனித்துவமா கொள்கை ரீதியா வரக்கூடிய நபர்களை சமாளிப்பது கஷ்டம். இப்ப நீங்க இப்ப மட்டும் கிடையாது, 2016 வேணா சீமானா யாரும் கூட்டணி கூப்பிடாம இருந்திருக்கலாம். ஆனா 2016 அவருக்கு கிடைச்ச ஒரு வரவேற்பு, மக்கள் மத்தியில கிடைச்ச வரவேற்பு, அவர் வாங்கின வாக்கு, அவருக்கு கிடைச்ச ஒரு இளைஞர் பட்டாளத்தினுடைய ஆதரவு, இதெல்லாம் பார்த்துட்டு 2019 இருந்தே இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சீமானான கூட்டணி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணா அப்ப இருந்தே ஒரே கொள்கையில ரொம்ப சரியா இருந்தாங்க. என்னுடைய தத்துவம் என்பது வேறு, மற்ற கட்சியினுடைய தத்துவம் என்பது வேறு, என்னுடைய இலக்கு என்னுடைய லட்சியம் என்பது வேறு. தமிழ், தமிழர், தமிழீழம், தமிழருடைய விடுதலை, பண்பாடு, கலாச்சாரம், பண்பாடு மீட்டெடுப்பு, கலாச்சார மீட்டெடுப்பு, வழக்காடு மொழியிலிருந்து வழிபாட்டு மொழியிலிருந்து அனைத்தும் தமிழாக இருக்க வேண்டும். அவரவர் தாய்மொழியில் வழிபட வேண்டும், அவரவர் தாய்மொழியில் கல்வி இருக்க வேண்டும். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை, எல்கேஜில இருந்து பிஹெச்டி வரையும், பால்வாடியில இருந்து பிஹெச்டி வரையும், முனைவர் பட்டம் வரையும் தமிழ்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக தமிழ் தேசியம் என்ற ஒன்றை உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு நபராக, ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. இந்த கட்சியை நீங்க வழி கொண்டாடுறது கஷ்டம், புரியுதுங்களா? இவங்க தொடர்ச்சியா 15 ஆண்டுகளாக அண்ணன் சீமானை தன்னுடைய கூட்டணி வலையில சிக்க வைக்கணும்னு எத்தனையோ பேர் பேசி பார்த்துட்டாங்க, எத்தனையோ பேர் மிரட்டி பார்த்துட்டாங்க, எத்தனையோ கட்சிகள் அழுத்தம் கொடுத்துருச்சு, ஆசை காட்டிருச்சு. உனக்கு பணம் தர்றேன், பதவி தர்றேன், நீ கேட்கறதெல்லாம் செஞ்சு தரேன்ற அளவுக்கு எத்தனையோ இடங்கள்ல எவ்வளவோ அவருக்கு அழைப்பு வந்த போதிலும் அழுத்தம் வந்த போதிலும் அவர் அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு நான் தனிச்சு தான் போட்டிட்டு நிக்கிறாரு ராம். இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரியான சித்தாந்தத்தை தலைமையாக கொண்ட தலைவர்களை கூட்டணி கட்சி கொண்டாட முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? இவர் நம்மளுக்கிட்ட கூட்டணிக்கு வரமாட்டாரு, ஆனா இவரை ஒரு பேசு பொருளை ஆக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம்னா ஊடக விவாதங்கள் அல்லது அரசியல் விவாதங்கள், அரசியல் மேடைகள், இந்த மாதிரியான இடத்துல நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாவே காட்டக்கூடாது, நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாவே பேசக்கூடாது. அதாவது இந்த போட்டிகளை, இந்த அரசியல் போட்டிகளையே நாம் தமிழர் கட்சி இல்லைன்ற மாதிரி மக்கள் மத்தியில இருந்து மனசுல இருந்து அப்புறப்படுத்தணும், அகற்றணும். இதுதான் இவங்க இந்த நரேட்டிவா செட் பண்ண.
இல்ல, இந்த அரசியல் நமக்கு நல்லாவே புரியுது. ஆனா 2024 தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அரசியல் வந்து எடுபடலாம், இது ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஆனா 2024 தேர்தலுக்கு அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுக்கு அப்புறமும் ஊடகங்கள் புறக்கணிக்கிறதுனா இதுல ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கதானே செய்யுது.
இல்ல, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, நான் தான் திரும்ப சொல்லிட்டேன். ஊடகங்கள் என்பது ஏற்கனவே இன்னொரு இன்டர்வியூல சொன்னதான், ஊடகங்கள் என்பது ஒரு ஊடகமாக மட்டும் அல்ல, இப்ப தினமணி இருக்குனாக்கா தினமணி வெறும் ஊடகமா மட்டும் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா அது ஒரு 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 ஜாதிய ரீதியா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு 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 அஜெண்டா இருந்தாலும் கூட ஊடகத்துல கொஞ்சம் சரியா பரவாயில்லாம தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியே புதிய தலைமுறையை கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஊடகங்கள் அனைத்தும் கொஞ்சம் பரவாயில்லைன்னு இருந்தாலும் கூட அது ஒரு அரசியல் கட்சி தலைவனுடைய ஊடகம். இதை ஒரு தொழிலா மாத்திட்டாங்க, பிசினஸா மாத்திட்டாங்க. ஊடகம் என்பது இந்தியாவினுடைய நான்காவது தூண். இந்த நான்காவது தூண் மக்களுக்காக இருக்கணும். மக்கள் இடத்துல இருந்து மக்களுக்கான கேள்விகளை முன்வைக்கணும், மக்களுக்கான பிரச்சனைகளுக்கான தேவைகளை பேசணும், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கணும், அதன் மூலமா மக்களுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தணும். இதுதான் ஊடக ஜனநாயகம். அதாவது எப்பவுமே ஆளுங்கட்சி செய்யற தவறுகளை எதிர்கட்சி மட்டும்தான் தட்டி கேட்கணும் அல்ல, பேனாமுனையும் தட்டி கேட்கும். அந்த பேனாமுனை தான் ஜனநாயக முறைப்படி இருக்கக்கூடிய ஊடகம். அந்த ஊடகம் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டணும், ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, தன்னுடைய செய்திகள் மூலமா. ஆனா அது இருக்கிற இங்க செய்யறதில்ல. என்ன காரணம்னா, இங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் தன்னுடைய சொந்த தேவைக்காக ஒவ்வொரு ஊடகத்தை உருவாக்கிட்டாங்க. இங்க பொதுவான ஊடகம்னு ஒண்ணு கூட இல்லை. பூராமே ஒவ்வொரு கட்சிக்காரனும் தனக்கு தேவைக்காக தன்னுடைய செய்திகளை, நீங்க புதிய தலைமுறை எடுத்து பாருங்களேன், ஐயா பாரிவேந்தரை பத்தியான செய்திகள் பூரா வந்துட்டே இருக்கும். பாரிவேந்தர் எங்க போய் நிகழ்வுல கலந்துக்கிட்டாரு, எங்க அரசியல் கட்சி நிகழ்வு நடந்துச்சு, பாரிவேந்தரோட கல்லூரியில என்ன நடந்துச்சு, இதை பூரா பேசுவாங்க. ஆனால் பாரிவேந்தர் ஐயாவை பத்தி புதிய தலைமுறையில போடுற எந்த செய்தியும் மற்ற எந்த சேனலே வராது. கலைஞர் டிவியில திமுக சம்பந்தமா வரக்கூடிய செய்திகள் எதுவுமே புதிய தலைமுறையில வராது. சன் டிவியில வரக்கூடிய செய்திகள் எதுவுமே சன் டிவியில திமுக சம்பந்தமான செய்திகள், திமுக சம்பந்தமான டிபேட்டுகள், பேட்டிகள் எதுவுமே புதிய தலைமுறையிலே, பாலிமர்லயே மற்ற சேனல்ல வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதே இது அப்படியே ஜெயா டிவி எடுத்துங்க. ஜெயா டிவிலையோ நியூஸ் ஜெயிலையோ வரக்கூடிய செய்திகளோ தலைப்புகளோ அல்லது விவாதங்களோ மற்ற சேனல்ல வராது. ஏன்னா ஆளுங்கட்சியை குறை சொல்வது மட்டுமே தன்னுடைய சேனல்ல வரணும்னு எதிர்கட்சி நினைக்குது. எதிர்கட்சியை மட்டுமே போன ஆட்சியில என்னென்ன எல்லாம் குறை செஞ்சாங்கன்னு சொல்லி இப்ப பேசணும், அவர்களோட ஒப்பிட்டு பேசணும். புரியுதுங்களா? இவங்க யாருமே தன்னுடைய தவறு என்னன்னு பேச மாட்டாங்க. இப்ப நடக்கிற அஜித் குமாரினுடைய கொலை வழக்கு என்ன, இந்த லாக்அப் டெத் என்ன, இதை பத்தி பேசவே மாட்டாங்க. பீகார்ல எத்தனை லாக்அப் டெத் நடக்குது, அஸ்ஸாம்ல எத்தனை லாக்அப் டெத், உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேச, டெல்லி எத்தனை லாக்அப் டெத், எவ்வளவு கற்பழிப்பு. தமிழ்நாட்டுல நடந்த ஒரு கற்பழிப்பை பத்தி பேசுங்கடா, ஒரு சிறுமியோட கற்பழிப்பை பத்தி பேசுங்கடா, ஒரு பாலியலை பத்தி பேசுங்கடான்னா உத்தரப்பிரதேசல எத்தனை கற்பழிப்பு, மத்திய பிரதேசல எத்தனை கற்பழிப்பு அப்படின்னு பேசுவாங்க. இங்க இருக்கக்கூடிய லாக்அப் டெத் அஜித் குமாருக்கு பத்தி பேசுங்கன்னா அந்த மாநிலங்கள்ல எவ்வளவு லாக்அப் டெத் தெரியுமா, நம்ம மாநிலத்துல எவ்வளவு லாக்அப் டெத் தெரியுமான்னு பேசுவாங்க. சாராய கடையை பத்தி பேசணும்னா பக்கத்துல இருக்க கேரளா பாரு, தமிழ்நாட்டை பாரு, கேரளாவோட நம்ம தலை சிறந்தா இருக்க சாராயத்துல, அவங்களோட நம்மளுக்கு கம்மியா தான் சேலாகுது, பாண்டிச்சேரியை விட தமிழ்நாட்டுல சாராய பழக்கம் குறைவா தான் இருக்குன்னு பேசுவாங்க. ஆக மொத்தம் தன்னுடைய தவறை திருத்திக்கிறதே கிடையாது. இந்த ஆளுங்கட்சி திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தன் மீது இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவது கிடையாது. மாறாக பக்கத்து மாநிலத்துல ஒஸ்டான ஒரு ஆட்சி இருக்குன்னா அதை தன்னோட ஒப்பிடுறது, கம்பேரிசன் பண்றது. நான் என்ன சொல்ல வர்றேன், ஒருத்தி கள்ளத்தொடர்பு, இப்போ ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பொம்பளை, ஒரு கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தன் கணவனுக்கு தெரியாம வேற ஒரு நபரோட கள்ளத்தொடர்புல இருக்கு. அதை கூப்பிட்டு, ஏமா உன் கணவனுக்கு தெரியாம இன்னொருத்தனோட கள்ளத்தொடர்புல இருக்கியே, இது சரியாமான்னு கேட்டா, ஆமாங்க நான் கள்ளத்தொடர்புல இருந்தது சரி அல்லது தப்புன்னு மட்டும்தான் அந்த பொண்ணு சொல்லணும்.
தவறுதான், நான் இனிமேல் அந்த தொடர்பு வச்சுக்கிறேன், இல்ல துண்டிச்சிடறேன் இப்படின்னு சொல்லிட்டு போறதான் ஒரு முறை. ஆனா அந்த பொண்ணு என்னைய நான் ஒரே ஒரு ஆளோட கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு என்னைய போய் இப்படி சொல்றீங்களே, பக்கத்து வீட்டுக்காரியா பாருங்க 10 பேரோட படுத்திருக்கா, அவளை விட நான் சரியானவதேன்னு சொல்றது எந்த விதத்தில் முறை? பக்கத்து வீட்டுக்காரி 10 பேரோட படுத்திருக்கான்னா அவ வேற, நீ ஒருத்தரோட கள்ள தொடர்பு வச்சிருக்கீங்கன்னா நீ வச்சிருக்கிறது தப்புமா, அதை கைவிடுமா, ஒழுக்கமா வாழுமா, ஒருவனுக்கு ஒருத்தியோட வாழுமான்னு சொல்றதுதான் ஒரு சரியான நடைமுறை. நான் ஒருத்தனத்தையும் வச்சிருக்கேன், அவ 10 பேரை வச்சிருக்கா, அவளை போய் கேளுங்கன்னு சொல்றது என்ன நடைமுறை? நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய லாக்அப் டெத்தை பத்தி பேசினா உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் போட்டி போடுறாங்க. நம்ம ஊர்ல நடக்கிற பாலியல் பிரச்சனையை பத்தி பேசினா மத்திய பிரதேசல பாருங்க, குஜராத்ல பாருங்கன்னு பேசுறாங்க. நம்ம ஊர்ல நடக்கிற சாராயத்தை பத்தி பேசுங்கன்னா பாண்டிச்சேரியை பாருங்க, மாயே ஏனத்தை பாருங்க, கோவாவை பாருங்கன்னு சொல்றாங்க. இது என்ன முறை? நாங்க எங்களுக்கான சரியான ஆட்சியை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி தானே மக்கள் எல்லாரும் சேர்ந்து 13 கோடி மக்களும் சேர்ந்து உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களை அரசா உட்கார வச்சிருக்கோம். நீங்க இந்த மக்களுக்கு என்ன செய்யறீங்க? மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வை ஏற்படுத்துறீங்க? என்ன சொல்யூஷன்? அதை பத்தி பேசுறதே இல்ல. அப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. மாறாக இந்த கேள்வியில கேட்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோ சீமானனையோ நாம ஒரு சரியான போட்டியாளரா கருதிவிடக் கூடாது. இவரை இந்த போட்டிக்குள்ளே, அரசியல் போட்டிக்குள்ளே கொண்டாந்துடக்கூடாது. மக்கள் எப்பவுமே இந்த 3 கட்சி தான், இந்த மும்முனை போட்டி தான் காட்டணும். இதுக்கு முன்னாடி மும்முனை போட்டின்னு சொன்னாங்க. யார சொன்னாங்க? பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி 2024 தேர்தல் முடிஞ்சதுல இருந்து இன்னும் வரைக்கும் அவங்க சொன்னது மும்முனை போட்டின்னு சொன்னாங்க. அந்த மும்முனை போட்டியிலையும் விஜயை காட்டவே இல்லை. அப்ப காட்டினது யாரு? திமுக, அதிமுக, பிஜேபின்னு காட்டினாங்க. இப்ப என்ன செய்யறாங்க? அதிமுகவும் பிஜேபி ஒண்ணு சேர்ந்த உடனே இப்பயும் மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. புதுசா அண்ணன் விஜய் சேர்த்துக்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்ணன் விஜய் இதுவரைக்கும் தேர்தல் களத்துக்குள்ளே வரல. இதுவரைக்கும் அவருடைய வாக்கு வங்கி என்னன்னு நிரூபிக்கல. ஒருவேளை அவர் வரலாம், வாக்கு வங்கியை நிரூபிக்கலாம், 10 எம்எல்ஏ கூட ஜெயிக்கலாம், அல்லது ஆட்சியை கூட பிடிக்கலாம், அதுல நான் குறை சொல்லாத, அவங்களுடைய விருப்பம். ஆனா நான் சொல்ல வர்றது, ஏன் அவரை அண்ணன் விஜயை ஒரு போட்டியாளராக கருதக்கூடிய நீங்கள் 15 வருஷமா தேர்தல் அரசியல போட்டியிடக்கூடிய சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பேச மாட்டீங்க, பேச மறுக்கிறீங்க. ஏன்? ஒரு நபரை பத்தி ஏன் நீங்க பேச தயங்குறீங்க? பயமா? அப்ப உங்களுக்கே தெரியுதுல, சீமானை நம்ம பேசினாக்க நம்ம ஒரு மடங்கு பேசினா அவன் 10 மடங்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருவான்னு உங்களுக்கு தெரியுது. அந்த ஐயப்பாடு தான் இவரை நீங்க புறக்கணிக்க புறந்தள்ளுறீங்க. நான் சொல்றது, ஊடகங்கள் நீங்க மூணாவதா இருக்கிறீங்களா இல்லையான்னு புறக்கணிக்கும் போது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 8% வாக்கை தமிழ்நாட்டில் யாரால் பெற முடியும்? இன்னைக்கு இந்தியா பூரா ஆட்சி செய்தா பிஜேபி.
டிசைடிங் அத்தாரிட்டியாவே இருக்காங்களே தமிழ்நாட்டுல.
ஆமாமா, நீங்க எல்லா இடத்துலயுமே 234 தொகுதியிலையும் நாம் தமிழர் வெல்லுதோ வெல்லலையோ டிசைடிங் ஃபேக்டர், டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். எப்படியாவது நாம் தமிழர் தன்னுடைய கூட்டணிக்கு வந்துடக்கூடாதான்னு அதிமுக நினைச்சிச்சா இல்லையா? எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முருகர் மாநாட்டுல ஏத்தணும்னு சொல்லி பிஜேபி பேசினாங்களா இல்லையா? முயற்சி செஞ்சாங்களா இல்லையா? ஐயா நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாங்க? முருகர் மாநாட்டுக்கு சீமானும் வர வாய்ப்புள்ளதுன்னு பேசுனாங்க. அப்படின்னா என்ன? எங்களோட அரசியல் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறதா அதோட அர்த்தம். புரியுதா? இதே மாதிரி எல்லா கட்சிகளும் திமுக எதிர்பார்க்கலையா நாம் தமிழர் கட்சி எங்களோட கூட்டணிக்கு வராதுன்னு? அதிமுக எதிர்பார்க்கலையா? நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று போட்டியிட்டு 8% வாக்க வாங்க முடியுமா? நாம் தமிழர் கட்சி போல தனிச்சு போட்டியிட்டு 234 தொகுதியிலையும் தாமரை சின்னத்துல போட்டியிட்டு 8% வாக்கை வாங்க முடியுமா? ஆனா நீங்க மும்முனை போட்டியில இருக்கிறீங்க. காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டுல தனிச்சு நின்று 5% வாக்க வாங்கிட முடியுமா?
தனிச்சு போட்டியிடுமா? முத 234 தொகுதியில வேட்பாளர் இருக்கா காங்கிரஸ்க்கு? ஆனா அந்த காங்கிரஸ் கட்சி மும்முனை போட்டியில இருக்கு. திமுக மும்முனை போட்டியில இருக்கு. இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் திமுக இத்தனை ஆட்சி 6 தடவை 7 தடவை ஆண்டம் சொல்றீங்கல்ல, திமுக இன்று தனித்து நிக்குமா? அதிமுக கூட ஒரு தடவை நின்று காட்டிருச்சு. அதிமுக அம்மையார் ஜெயலலிதா நான் தனித்து போட்டியிடுகிறேன்னு ஒரு தேர்தலில் தனிச்சு போட்டிட்டு காட்டாங்க. இது வரைக்கும் திமுக தனிச்சு போட்டிட்டு இருக்கா? தனிச்சு போட்டிடுற திராணி இருக்கா? ஆனா நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிட்டு வளர்ச்சி, அதனுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க, 1.1ல இருந்து 3, 3ல இருந்து 7, 7ல இருந்து 8.2. அப்ப இந்த சீமானனை பத்தி ஏன் பேசுறதுல என்னாராம், நீங்க சவுக்கு சங்கரனை பத்தி பேசுறதுலயே இருக்கிறீங்க. சவுக்கு சங்கரனை ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும், அவருக்கு எதிராக பேசிடணும், அதை வச்சு சவுக்கு சங்கரை பத்தி. ஏன்னா உங்களுக்கு வந்து மீடியாவில நீங்க போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பத்தி இப்போ ஒரு காணொலியில பாத்தீங்கன்னா சீமானே இருக்க மாட்டார். அந்த சாப்டர்ல நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசியிருக்க மாட்டாங்க, சீமானனை பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா தம்ப்நெயில பாத்தீங்கன்னா சீமானனை போட்டோ வச்சிருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல போராட்டம் பண்ணதோ அல்லது நாம் தமிழர் பேரை பயன்படுத்தி இருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, நாம் தமிழரை பற்றி பேசினால் இங்கு ஊடகங்களில் அந்த வீடியோ வைரல் ஆகுது, நிறைய பார்வையாளர்கள் வர்றாங்க, அதன் மூலமா மானிடைசேஷன்ல நிறைய தொகை கிடைக்குது, நிறைய டாலர் வருமானம் வருது, விளம்பரம் கிடைக்குது. அப்படிங்கிறதுக்காகவே நாம் தமிழர் கட்சி அந்த வீடியோக்குள்ள உள்ள ஒரு நபரை வந்து பார்க்க வைக்கணும்னா அதற்கு சீமானண்ணா பயன்படுத்துறாங்க, அந்த தம்ப்நெயில பயன்படுத்துவாங்க, அந்த தலைப்புகளை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அடுத்து அது மாதிரி ஒரு நபரை பயன்படுத்துறாங்கன்னா இப்ப சவுக்கு சங்கரனோட வீடியோ ஃபேமஸ் ஆகும். அதனால நீங்க வந்து என்னை சவுக்கு சங்கரை பத்தி பேசணும் பேசணும்னு நினைக்கிறீங்க. நான் சொல்ல வர்றது மும்முனை போட்டின்னு இவர்கள் புறக்கணிப்பதற்கான காரணம் சீமானனுடைய வளர்ச்சி. இப்ப மற்ற கட்சிக்காரவங்க எல்லாம், இப்ப நான் என்ன கேட்கிறேன், திருமாவளவன் என்ன கார் வச்சிருக்காருன்னு யாருக்கா தெரியுமா? திருமாவளவனுக்கு எந்தெந்த இடத்துல வீடு இருக்குன்னு தெரியுமா? திருமாவளவனுக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரியுமா? அவர் எத்தனை கார் வச்சிருக்காருன்னு தெரியுமா? அவர் ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய சட்டையோட பிராண்ட் என்ன, ஃபேண்டோட பிராண்ட் என்ன, இன்னரோட பிராண்ட் என்ன, யாராவது பேசுவாங்களா? இதே மாதிரி ஐயா ராமதாஸ் ஐயா அன்புமணி அண்ணனே பேசுவாங்களா? அவர் எப்படி பீச் ஹவுஸ்ல எப்படி எல்லாம் இருந்து டால்பினை பாக்குறாரு, அதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? யாராவது பேசுறாங்களா? அல்லது அவர் எந்த இடத்துல குடியிருக்கிறாரு, அவருடைய வீட்டின் மதிப்பு என்ன, அவர் காரின் மதிப்பு என்ன, அவர் சொத்து மதிப்பு என்ன, யாராவது பாமக அன்புமணி ராமதாசனை பத்தி பேசுறாங்களா? கிடையாது. யாராவது ஜான் பன்னீரனை பத்தி பேசுறாங்களா? யாராவது கிருஷ்ணசாமி அண்ணனை பத்தி பேசுறாங்களா? அவங்களுக்கு எல்லாம் ஏது சொத்துன்னு பேசுறாங்களா? புரியுதா? இப்ப கொலை வழக்குல இருந்து வந்த ஜான் பாண்டியன் எப்படி அரசியல்ல இப்ப மீண்டும் வந்தாரு, அவருக்கான சொத்து மதிப்பு என்ன, அவங்க மனைவி பேர்ல இருக்க சொத்துக்கள் என்ன, அவங்க குழந்தைகள் பேர், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கும் தேவையில்லை, அதை விசாரிக்க சொல்லல. ஆனா நான் சொல்ல வர்றது, ஏன் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய நபர்களுடைய சொத்துக்களை பத்தி கூட பேச மாட்டீங்க? ஒரு கட்சியினுடைய திமுகவினுடைய திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் எடுத்துக்கோங்க, நான் சொல்றேன், திமுகவுல திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் இருக்கார். எங்க பகுதிக்கு மாவட்ட செயலாளர் யாரு? அவர் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள். ஐயா சக்கரபாணிக்கு எத்தனை கார் இருக்கு, எத்தனை ஏக்கர் சொத்து இருக்கு, அவர் என்னென்ன தொழில் பண்றாரு, இங்க இருக்கக்கூடிய அந்த அந்த தொழில்கள்ல குறிப்பா சொல்லணும்னாக்க திண்டுக்கல் மாவட்டத்துல அந்த ஒட்டஞ்சத்திரம் பகுதியில, ஒட்டஞ்சத்திரம், மூலச்சத்திரம், கள்ளிமந்தயம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செங்காந்தல் மலர், செங்காந்தல் விதை, செங்காந்தல் கிழங்கு, இதுல இருக்கக்கூடிய மாஃபியா பூராமே ஐயா சக்கரபாணியோட கண்ட்ரோல தான் நடக்குது. அது சம்பந்தமா யாராவது ஒருத்தர் பேசியிருப்பாங்களா? யாராவது அவர் சம்பந்தமா பேசுறாங்களா? நான் என்ன கேட்கிறேன், ஐயா சக்கரபாணி கிட்ட இருக்கக்கூடிய சொத்து மதிப்புல காவாசி நஜசீமானிட்ட இருக்குமா?
அண்ணன் ஐயா அவர் வந்து ஐயா செந்தில்குமாரோ அல்லது ஐ பெரியசாமியோ வாழக்கூடிய சொகுசு வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் அண்ணன் சீமானன் வாழ்றாரா? அவர்கள் வாழக்கூடிய சொகுசு வாழ்க்கை என்ன, லக்ஸரி வாழ்க்கை என்ன, அவங்கள்ட்ட இருக்க கார் என்ன, பங்களா என்ன, எத்தனை வீடுகள், எத்தனை ஊரு, எத்தனை தோட்டம், எத்தனை ஆயிரம் தோட்டம், எத்தனை ஏக்கர் எஸ்டேட்டு, வெளிநாடுகள் அவர்களுக்கான சொத்து மதிப்பு என்ன, வெளிநாடுகள் அவர்களுக்கு இருக்க தீவு என்ன, இதை பத்திலாம் யாராவது பேசுவாங்களா? ஆனால் இதை பத்தி பூரா சீமானை பத்தி பேசுவாங்க. சீமானன் என்ன ஃபேண்ட் போறாரு, என்ன பிராண்ட் போறாரு, ஜட்டி என்ன கலர் போறாரு, என்ன பிராண்ட் போறாரு, அது இவர் போட்டுட்டு குளிக்கையில எதுவும் பாக்குறாங்களா இல்ல கழட்டி காய போடையில பாக்குறாங்கன்னு தெரியல, அதை பத்தி எல்லாம் பேசுவாங்க. அவர் எத்தனை மனைவி வச்சிருக்காரு, எத்தனை அவங்க மனைவி வச்சிருக்க கார் என்ன, இதெல்லாம் போய் உட்காந்து பேசிக்கிருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, சீமானனை தத்துவ ரீதியாக எதிர்கொள்ள இயலவில்லை. சீமானனை அறிவுபூர்வமாக விவாதபூர்வமாக அவர்களை எதிர்க்க திராணி இல்ல, சந்திக்க முடியல. ஆகவே அவருடைய சொந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைநிறைகளை பத்தி பேசுறாங்க. எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு சொந்த வாழ்க்கையில 100% யாருமே உத்தமனா இருக்க முடியாது ராம். எல்லாருமே நிறைகுறைகளோட தான் வாழ்வான். நிறைகுறைகளோட தான் ஒரு தலைவனை ஏத்துக்கிற முடியும். நிறைகுறைகளோட தான் ஒரு ஒரு தத்துவத்தை ஏத்துக்கிற முடியும். நிறைகுறைகளால தான் ஒரு நபரை பிடிச்ச நபரா ஒரு ரசிகரா ஏத்துக்கிற முடியும். புரியுதுங்களா? 100% இங்கு இறைவனால் கூட இருக்க முடியாது. 100% படைத்த இறைவனால் கூட நேர்மையாக உண்மையா இருக்க முடியாது. அப்படியெல்லாம் இருந்திருந்தா நம்மள மாதிரி ஈழத்தமிழர் நம்மள மாதிரி ஆட்களை ஏன் தமிழுக்காக போராட வைக்கணும்? ஏன் ஈழத்தமிழர்களை இனப்படுகொலை செய்யணும்? புரியுதுங்களா? அதனால நான் என்ன சொல்ல வரேன், இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் மும்முனை போட்டின்னு சொல்லி சீமானனையும் நாம் தமிழர் கட்சி புறக்கணிப்பதற்கான காரணம், எப்படியும் seeman கூட்டணிக்கு வரமாட்டார். நம்ம சேனல்ல அவரை பத்தி பேச தேவையில்லை. ஏன்னா நம்ம சேனல் ஓனர் நடத்தக்கூடிய கட்சியில சீமானனை கூட்டணிக்கு வரப்போறதில்லை. ஆகவே நம்ம ஓனர் அவரை பத்தி பேச வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆகவே அவர்கள் பேச மாட்டார்கள். நீ சீமானனை பத்தி பேசுவதால் அந்த ஊடகத்துக்கு எந்த பயனும் இல்லை. ஒண்ணு, ஊடகத்துக்கு நேரடியாக சீமானன் பயன்பட மாட்டார், அந்த கட்சி பயன்பட மாட்டார். குறைந்தபட்சம் அந்த ஊடகத்தினுடைய முதலாளி நடத்தக்கூடிய கட்சிக்கு இவர்கள் கூட்டணிக்காச்சும் வரணும், அதுவும் வரமாட்டார். எதுக்கு சீமானை பத்தி பேசிட்டு அப்படிங்கிறதுனாலதான் புறந்தள்ளி போறாங்க. நான் சொல்ல வர்றது, இதுவரைக்கும் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத விஜய் அண்ணன் நாளைக்கு நிரூபிக்கலாம், பெரிய ஆளா கூட வரலாம், ஆளுங்கட்சியா கூட வரலாம், எதிர்கட்சியா கூட வரலாம், இல்ல ஒண்ணுமே இல்லாம போயிட்டு மீண்டும் சினிமாவுக்கே அவர் நடிக்க கூட போகலாம், எது வேணாலும் நடிக்கலாம். அதற்கு முந்தைய உதாரணம் ஐயா கமலஹாசன். புரியுதுங்களா? அவர் அந்த அந்த எரிஞ்சார்ல, எரிஞ்சு உடைச்ச டிவி, அந்த கைலைட்டாச்சும் மிஞ்சி இருக்கலாம். யாருக்காவது ஒருத்தர் பயன், உங்க கட்சிக்காரனுக்கு யாருக்காவது ஒரு பயன்பட்டுருக்கணும். தேவையில்லாம ஒரு டிவியை உடைச்சு கைலைட்டை விட்டு எரிஞ்சு நேரடியாக அவர் திமுகவிலே சேர்ந்து அரசியல் செஞ்சிருந்தா கூட ஒரு 10 பேர் அவருக்கான ஆளா உருவாக்கி இருக்கலாம். இப்ப எப்படி வந்து தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் ஒரு குழுவா இருக்காங்க, வந்து அழகிரி ஒரு குழுவா இருந்தாரு, இன்னைக்கு கனிமொழி ஒரு குழுவா இருக்காங்க, இன்னைக்கு அந்த பக்கத்துல வந்து மாப்பிள்ளை சார் வந்து சபரீசன் வந்து ஒரு குழுவா இருக்காரு. அது மாதிரி திமுகவுல ஒரு குழு அரசியலாச்சும் அவர் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அப்படி போயிட்டார். அது போன்று கமலஹாசன் போன்று, ஐயா ரஜினிகாந்த் போன்று, ஐயா விஜயகாந்த் போன்று அண்ணன் விஜய் அவர்களுடைய கட்சியும் போக வாய்ப்பு இருக்கு, அல்லது எம்ஜிஆர் மாதிரி முதலமைச்சராகவும் வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரியல, அது இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். ஆனால் ஏன் அவர்களை மூன்றாவது அணியாக மும்முனை போட்டியில் கலந்து கொள்ள வைக்கக்கூடிய இந்த ஊடகம் ஏன் சீமானனை வைக்கலைன்னா, காரணம் சீமானன் யாரோடும் கூட்டணிக்கு வரமாட்டார், அவரை பற்றி பேசுவதால் நம்மளுக்கு பயனில்லைன்னு சொல்லி இந்த ஊடகங்கள் புறக்கணிக்குது. ஊடகங்கள் புறக்கணிக்கலாம், மக்கள் புறக்கணிக்க மாட்டாங்க. மக்கள் 2020 நாம் தமிழர் கட்சி யாரு, சீமானனை யாரு, அவர்களை எந்த இடத்தில் வைக்கணும்னு மக்கள் முடிவு செய்வார்.